அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல விஷயங்களை நம்ம இடத்துல அவங்களுடைய அனுபவங்கள், டிஎன்பிஎஸ்சி என்னுடைய எக்ஸாமை குறித்து பல்வேறு தகவல்களை நமக்கு பகிர்ந்து கொண்டார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் அவர்கள் சொன்ன அந்த ஊக்கத்தின் அடிப்படையில் அந்த 3.5% இடஒதுக்கீடை பயன்படுத்தி நம்முடைய மாணவர்கள், அதிகமான நபர்கள் பல்வேறு துறைகளில் இன்ஷா அல்லாஹ் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. ஆனால் அதுக்கு ரொம்ப கடினமாக உழைப்பு செய்யணும், தொடர்ந்து வாசிக்கணும், தொடர்ந்து இடைவிடாமல் நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் பாசிட்டிவ் மைண்டோட தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதையும் சார் அவங்க ரொம்ப அற்புதமான முறையில் அழுத்தமாகவே அதை குறிப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி நம்ம மாணவர்களை அல்லாஹ்வோட கிருபையில் ஒரு 10 மாணவர்கள் அதுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. போன வருஷம் 12th முடித்த மாணவர்கள் இருந்தாலும் மொதல் கட்டமாக ஒரு குரூப் 4ஆவது அவங்கள அட்டன் பண்ண வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு முயற்சி. தொடர்ந்து டெய்லியும் வந்து மெரிட் அகாடமிக்கு கிளாஸுக்கும் போகிறாங்க, வேறு வேறு பல்வேறு நபர்கள் வந்து கிளாஸும் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் என்ன மூலம் நீங்கள் எங்கே போய் எழுதி போய் என்ன மூலம் நீங்கள் போஸ்டிங் வாங்க போகிறீங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுடைய தொடர்பையே குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நேற்று கூட முஃபீஸ் அத்தாய் அவங்கள்ட்ட சொன்னேன், ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, எப்படியாவது நீங்கள் என்ன செய்யணும், இதை சக்ஸஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா மதரசாவுடைய வரலாற்றில் ஒரு அரசு அதிகாரி ஒருத்தவங்க உருவானாங்கன்ற வரலாறே தமிழ்நாட்டில் கிடையாது, ரொம்ப குறைவு. மதரசா முடிச்சுட்டு வேணால் யாராவது எங்கேயாவது மொத்த தமிழ்நாட்டில் 1-2 பேர் இருந்திருக்கலாம். ஆனால் மதரசா கல்வியை படித்த ஆலிம்கள் வந்து இது போன்ற அரசு வேலை வாய்ப்புகளுக்கு போனதாக ஒரு சரித்திரமே இல்லாத அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கிறோம். ஆனால் அதை மாற்றி அமைக்கிறோன்னா நம்மள ஒரு சில பேர் ரோல் மாடலாக நம்ம வந்து காட்டினாதான் நம்மளாலையும் வர முடியும்னு அடுத்து 4 பேர் வருவாங்க அப்படின்றத நேற்று நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதனால் தொடர்ந்து அதற்காக நம்ம முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கான எல்லா முயற்சிகளையும் நமக்கு வெற்றியாக்கி தருவானாக. அதே போன்று நேற்றைய தினம் நம்ம தேனி மாவட்டத்துடைய மைய நூலகத்தில் 6th to 10th மாணவர்களுக்கு திருக்குறள் போட்டி நடைபெற்றது. மொத்தம் 5 அதிகாரம் 50 திருக்குறள் மனப்பாடம் பண்ணி சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபையில 4 மாணவர்கள் அந்த திருக்குறளை மனப்பாடம் பண்ணாங்க. இவங்க தொடர்ந்து மனப்பாடம் பண்ண வச்சாங்க. தாஹிர் ஹப்ஸா அவங்க வந்து உஸ்தாத் அவங்க வந்து தொடர்ந்து மனப்பாடம் பண்ண வச்சு முயற்சி செஞ்சு அனுப்புனாங்க. ஆனால் மாணவர்கள் அதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தா அங்கே 300 மாணவர்கள் கலந்து கொண்டாங்க.
அல்லாஹ்வோட கிருபையில இவங்க 50 குறளும் சொன்னாலும் கூட அந்த 1 2 3ல் வரலைனாலும் ஒரு முயற்சியோட ஒரு தன்னம்பிக்கையோட மதரசா மாணவர்கள்லாம் இதெல்லாம் கலந்துக்க மாட்டாங்க, அவங்க சமுதாயத்தை விட்டு ஒதுங்கி தான் இருப்பாங்க, அவங்க பெருசாக அவங்கள்ட்ட முயற்சி இருக்காது, சோம்பேறி அவங்க, இப்படிலாம் சமுதாயத்தில் நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இது போன்ற சின்ன சின்ன முயற்சிகள். இப்போ டிஎன்பிஎஸ்சியிலெல்லாம் வந்து திருக்குறள் ஒரு கணிசமான திருக்குறளுக்கு தமிழ்நாடு அரசு கணிசமான பங்களிப்பு, அது முக்கியத்துவத்தை கொடுக்குது. அப்போ 50 குறளை மனப்பாடம் செஞ்சு அதை ஒப்பிச்ச அந்த மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசாக திருக்குறள் புத்தகத்தையும் கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் அவர்களை தயார்படுத்திய தாயிர் உஸ்தாத் அவர்களையும் மேடைக்கு அழைத்து அந்த 4 மாணவர்களுக்கும் அந்த புத்தகத்தை நம்முடைய சிறப்பு விருந்தினர் கரத்தால் இன்ஷா அல்லாஹ் தருவோம். அத்தாய், முகமது நௌஃபுல் அத்தாய், முகமது ரிஸ்வான், அஸ்ரார், தாயிர் உஸ்தாத் வாங்க, முன்னாடி வாங்க. இல்லை, முன்னாடி வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அதே மாதிரி நிறைய புத்தகங்கள் ஃபுல்லாக நம்முடைய லைப்ரரிக்கு 6th to 10th புத்தகங்களையும் பல்வேறு கைடுகளையும் கொண்டு வந்து நமக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. அல்லாஹு தாலா அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்வதற்கும் பல்வேறு நபர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.